Hello friends, welcome back to Dream Valley channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேலி சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு மாடர்ன் டூ பிஹெச்கே ஹவுஸை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ள போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் சீலப்பாடி ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது திருச்சி ஹைவேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்து இந்த வீட்டுக்கு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டை வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். அதுவும் சீலப்பாடி மெயின் ரோட்டில் இருந்து வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸு தாங்க. அந்த டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக வந்து நமக்கு திண்டுக்கல் சீலப்பாடி ஏரியாவில் ரொம்ப உள்ள தள்ளி போகாமல் நமக்கு மெயின்லேயே, அதுவும் மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வேணும்னு சொல்லி வீடு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வீட்டை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடு முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஐம்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் வந்து கிடையாது. ஒரு ஆயிரத்தி ஐம்பது சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு மாடர்ன் டூ பிஹெச்கே ஹவுஸை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸிங் நமக்கு தாராளமாக கிடைக்குதுங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து நமக்கு சூப்பராகவே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ரெண்டு வீடுங்க. ரெண்டு வீடுமே வடக்கு பார்த்து தான் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஒரு வீடு வந்து மாடர்ன் டூ பிஹெச்கே வீடாகவும் இன்னொரு வீடு வந்து டியூப்ளெக்ஸ் வீடாகவும் நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு மொத்தமே வந்து மூணு ஃப்ளாட்டு தான் இருக்குது. இதில் வந்து ரெண்டு ஃப்ளாட்லேயுமே வந்து நமக்கு பில்டிங் வந்து வந்துடுது. பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா அங்கிட்டும் வந்து நமக்கு ரோடு தான். வீட்டோட ஈஸ்ட் சைடும் நமக்கு இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸிங் கிடச்சிரும். அதே போல் வெஸ்ட்டு சைடு பார்த்தீங்க அப்படின்னா இருபது அடி ரோடு ஃபேஸிங் தாராளமாக கிடச்சிரும். வீட்டுக்கு முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸிங் கிடச்சிருது. அதே போல் இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்குமே சூப்பரான டிசைனிங் ஒர்க்கில் நமக்கு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட்டாக வந்து சேஃப்டி பர்பஸோடு பண்ணியிருக்காங்க. வீட்டோட இபி ப்ரொவிஷனுக்கு தகுந்த மாதிரியே வெளியில் வந்து பிவிசி பைப் கொடுத்து அதில் வந்து கிளாஸும் அட்டாச்சு பண்ணி ரெயின் வாட்டரில் டேம் ப்ராப்ளம் வராத அளவுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. வீட்டோட செப்டிக் டேங்க் வந்து வீட்டோட ஃப்ரண்ட்டில் எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் மீட்டர் பாக்ஸு கீழேயே வந்து நமக்கு கிடச்சிருது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா தான். கார் பார்க்கிங் ஏரியாவோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி பர்பஸுக்கு நமக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மெட்டல் கேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க் கொடுத்து மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
கேட்டை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாலே முக்கால் அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருதுங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் போர்வெல்லும் வாட்டர் டேங்க்கும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து அறநூற்றம்பது அடியிலையும் சம்பு வந்து ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட ரூஃபில் பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி லைட் கலர் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான டிசைனிங் ஒர்க்கில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் கார் பார்க்கிங் ஏரியாவோட ரைட் சைடு கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா சன்லைட் உள்ளே வர்றதுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான எம்எஸ் மெட்டல் கேட்டை யூஸ் பண்ணி சூப்பரான டிசைனிங் ஒர்க் பண்ணி கொடுத்து, அதுக்கு சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸ் ஒர்க்கும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்கேஸ்ட்டுக்கு கீழே அவுட்டர் டாய்லெட்டும் ஸ்டெப்ஸுக்கு கீழே கம்ப்ரஸர் மோட்டரும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸ்டெப்ஸுக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு புத்த பிச்சு டிசைனிங்கில் சிஎன்சி கட் கொடுத்து அதை வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது இந்த வீட்டோட அவுட்டர் டாய்லெட் தான். ஆறுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஒட்டுமொத்த சர்க்கியூட் போர்டும் வந்து ராஜநிலைக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு கிடச்சிருது. வீட்டோட மெயின் டோருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஸ்டெப்ஸு வந்து கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ராஜநிலை அஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக வந்து பர்மா தேக்கை வச்சு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பதினேழுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா ஒரு அழகான ஹை ரூஃப் ஃபால் சீலிங் ஒர்க்கோட நமக்கு வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து லக்ஸரி அண்டு டியூப்ளெக்ஸ் வில்லாவில் யூஸ் பண்ணக்கூடிய டிசைனிங் ஒர்க்கை கூட மாடர்ன் டூ பிஹெச்கே வீட்டில் வந்து இவர் யூஸ் பண்ணி சூப்பராகவே பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு கட்டியிருக்காங்க. இந்த லிவிங் ஹால் ஏரியாலேயே டிவி யூனிட் வைக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க இபி சர்க்கியூட் போர்டோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். அதே போல் சன்லைட் உள்ளே வர்றதுக்கு தகுந்த மீனிக்க லக்ஸரி வில்லாவில் யூஸ் பண்ணக்கூடிய விண்டோஸை இதில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பதினாறு பில்லர் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ஃபுல் போஸ்ட்டு தான், எதுவுமே வந்து கட் போஸ்ட்டு கிடையாது. மாடியில் நம்ம ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்னாலும் கூட வந்து இப்போ நம்ம பில்டர் மூலியமாகவே நம்ம தாராளமாக வந்து பண்ணிக்க முடியும். அதே போல் மெயின் டோர் மாதிரியே மற்ற விண்டோஸ் எல்லாமே வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து பர்மா தேக்கை யூஸ் பண்ணி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். வீட்டோட நார்த் அண்டு ஈஸ்ட் கார்னரில், அதாவது அக்னி மூலையில் இந்த கிச்சன் ஏரியாவை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ் வந்து பன்னெண்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட்டை யூஸ் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சன் வாலில் லாஃப்ட் கொடுத்து அது கீழே வந்து செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த கிச்சன் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கான இபி ப்ரொவிஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பக்காவாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அதே போல் அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா டீ குட்லேயே ஆன ரெடிமேட் டோர் வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனோம் அப்படின்னா வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங்கை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பை டூங்கிற கிளாஸ்டு ஃபினிஷ்டு வெர்டிக்கல் டைல்ஸை யூஸ் பண்ணி ஃப்ளோரிங்கை டிசைனிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூமில் தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோடு அமைச்சிருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பீரோ வந்து தேவையே இல்லை. வெளியில் வந்துட்டும் நீங்கள் டோர் மட்டும் ரெடி பண்ணி ஃபிட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுமானது. நமக்கு கபோர்டு ஒர்க்கு பண்ணிட்டாலே வீடு பொறுத்த வரைக்கும் தங்கங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் தான். இது வந்து western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்கோட நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் ஒரு light and dark colour combination டிசைனிங்கை use பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ரூம்ஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை பெயிண்டிங் கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், இல்லை ஹை ரூஃப் ஃபால் சீலிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. ரெண்டு பெட்ரூம்லேயுமே வந்து ஏசி ப்ரொவிஷன் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் சன்லைட் உள்ளே வர்றதுக்கு தகுந்த மீனிக்கு ஸ்பேசியஸான விண்டோஸோட நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் நம்ம யூபிஎஸ் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க ஃபெசிலிட்டியோட பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் சீலப்பாடி ஏரியாவில் முன்னாடி அதுவும் ரொம்ப டிஸ்டன்ஸாக உள்ளே போகாமல் நியர்பையாக நமக்கு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன்னே சொல்லுவேன். இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணலாம். நாங்களே வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் வந்து நாங்கள் காட்டுறோம். எங்கள் சேனல் மூலியமாக வந்து பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நாங்கள் மேக்ஸிமம் வந்து மூணு லட்சம் நாலு லட்சம் குறைச்சி தான் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். ரேட்டு வந்து ஃபிக்ஸடு வந்து கிடையாதுங்க. அதே போல் லோனும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து பண்ணி கொடுத்துட்றோம். எந்த பேங்க்காக இருந்தாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதுமானது. இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான வீட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.